Hi friends, welcome to Funny Kitchen. நான் உங்கள் தக்ஷிதா. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கம்பு ராகி தோசை தான் செய்ய போகிறோம். எனக்கு வந்து ஸ்கூலில் வந்து படிக்கட்டில் வேகமாக போய் விழுந்துட்டேன்.
கால் நல்லா வீங்கிக்கிச்சு. நீ காலையில் தான் பார்க்கணும்.
இந்த கால்
நைட் ஸ்ப்ரே தடவிட்டு ஸ்ப்ரே அடிச்சுட்டு படு. காலையில் டிப் டாக்டர்கிட்ட போகலாம். பெயின்லாம் இல்லை, சுளுக்கெல்லாம் கிடையாது. சுளுக்குன்னா நேரம் வலிக்கும், ரொம்ப வலிக்கும், காலே நடக்க முடியாது. ஜஸ்ட்டு விழுந்ததுன்னா வீங்கியிருக்கு. நாளைக்கு பார்க்கலாம், இல்லாட்டி டாக்டர்கிட்ட போகலாம்.
ஓகே,
அதனால் அம்மா நான் தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி.
அம்மா தான் செய்ய போகிறாங்க.
அவனுக்கு திருஷ்டி பட்டுருச்சு எல்லாரும் வீடியோ பார்த்து பார்த்து, தக்ஷி நல்லா சமைக்கிறா சமைக்கிறான்னு.
ஆமாம்.
இன்னைக்கு டிஷ்ஷு சுற்றி போட்டுருவோம், சரியா?
ம்
சரி,
கம்பு ராகி தோசை தான் நம்ம செய்ய போகிறோம். மாவு வந்து காமிக்கிறேன் இப்போ.
இது மாவை எப்படி அரைக்கணும்னா, இதில் வந்து ஒரு உலக்கு கம்பு, ஒரு உலக்கு ஒரு உலக்கு கேவரு, இதில் ஒரு உலக்கு இட்லி அரிசி,
ம் ஒரு உலக்கு கம்பு, ம் அப்புறம்
இந்த சின்ன படியில் உளுந்து.
ம்
இது எல்லாத்தையும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வைக்கணும்.
ஓகே.
ஃபோர் ஹவர்ஸ் இப்போது பன்னெண்டு மணிக்கு ஊற வச்சுட்டு அம்மா நாலு மணிக்கு அரைச்சிட்டேன்.
ம்
நாலரைக்கெலாம் அரைச்சிட்டேன்னா இப்போ எட்டரைக்கு தோசை ஊற்றினா போதும்.
ம்
நாலரை மணி நேரம் ஊறினா போதும். இட்லி மாதிரி நைட் ஃபுல்லாக ஊற வேணாம்.
ம்
இது ரொம்ப சத்து, கால்சியம் சத்து நிறையா இருக்கும், அயன் சத்து நிறையா இருக்கும்.
ம்
இது சாப்பிட்லாம். இது தனியாக கேவரு கம்பெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. தோசையாக செஞ்சால் எல்லாருமே சாப்பிடுவாங்க.
ஓகே, இப்போ நம்ம தோசை ஊற்றலாம்.
இப்போ தோசை ஊற்றலாம்.
இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம்.
இது தோசை வந்து உனக்கு முருகலாக வரும், நம்ம தோசை மாதிரி வராது.
ஆ
நம்ம தான் ஏற்கனவே செஞ்சுருக்கோம்ல இது.
ம் அப்போ நம்ம ராகி போடல, வெறும் கம்பு.
ஏ ராகி போட்டு ஒரு தடவை செஞ்சோம் யூடியூப்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை, நீ மறந்துட்டேன்.
எஸ், ஆமால.
ராகி போட்டு ஒரு தடவை செஞ்சோம்.
ஆ சாம்பார், நிலக்கடலை சட்னி.
அது தொட்டுக்க என்னது? சாம்பார், அப்புறம் நிலக்கடலை சட்னி. அது எப்படி இருக்குன்னு சொல்லலாம். எடு
சட்னியா?
சட்னி அரைச்சாச்சு. இது வந்து நிலக்கடலை சட்னி.
ம்
நிலக்கடலைன்னா என்ன கடலை?
கடலை, வெறும் கடலை.
வெறும் கடலைன்னா பொட்டுக்கடலையும் இருக்குது, நிலக்கடலையும் இருக்குது.
ஓ,
இவர் இதுதான் நிலக்கடலை,
ம்
தேங்காய், நிலக்கடலை, பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சிடலாம்.
ம் ஆ
இந்த சட்னி இது நல்லாயிருக்கும். காலையில் வச்ச சாம்பார் வேறு இருக்குது, அது ரெண்டும் தொட்டு சாப்பிட்லாம்.
ம் இப்போ தோசை வந்து வெந்துட்டு இருக்கு.
வெந்துட்டுருக்கு. முருகலாக வரும் இந்த தோசை, நல்லா முருகலாக எடுக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
பசங்கள்லாம் நிறைய பேர் கேவுருலாம் சாப்பிட மாட்டீங்கல்ல, கம்பெல்லாம் சாப்பிட மாட்டீங்க, இப்படி தோசையாக செஞ்சு சாப்பிட்லாம்.
ம் ஓகே.
சரி நீ போய் உட்காரு, நான் ஊற்றி எடுத்துகிட்டு வரேன் போ. நீ போய் உட்காரு.
ம்
அப்பா கொஞ்சம் கூப்பிடு.
வீடியோ ஆன்ல இருக்குமா?
சரி பரவாயில்ல கூப்பிடு. தோசை ரெடி ஆயிடுச்சு, தர்ஷிக்கு போய் சாப்பிட கொடுக்கலாம்.
இப்போ நம்மளோட கம்பு ராகி தோசை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் தான் வந்து டேஸ்ட் பண்ண போகிறேன்.
அதை எடுத்து கொடுங்க அவள்கிட்ட. கால் நல்லா வீங்கிக்கிச்சுடி. எந்த இடத்துல வலிக்குது கால்?
இந்த இடம் அப்படியே சுற்றி,
ஆ
இந்த இடம் சுற்றி
கால் எப்படி மடக்கிட்டியா?
இல்லை, இப்படி மடக்கி உக்காந்துட்டேன்.
சரி காலையில் பார்ப்போம், இல்லைன்னா டாக்டர்கிட்ட போ.
ம்
கீழே கொட்டிடாத.
சூப்பராக இருக்கு கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க.
ம்.
Bye guys.